ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே அபிக்கு ஒருத்தன் கால் பண்ணுறான். அவன் வந்து ட்ரெய்லர் போயிட்டு சட்டையை போட்டுட்டு கேமராவை ஃபிட் பண்ணிட்டு போயிடுறான். இது தெரியாத அபி என்ன பண்ணுறாங்க, அவங்க கிட்ட பில்லை வாங்கிக்கிட்டு காசை வாங்கிக்கிட்டு பில்லை கொடுத்துட்றாங்க. அவனும் போயிட்டு என்ன பண்ணுறான், கரெக்டாக ஒரு பொண்ணு அழகாக ட்ரெஸ் மாற்றுதா, அதை வீடியோ எடுத்து அப்படியே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அனுப்பி விட்றான். ஃபோன் பண்ண கையோட உங்களுக்கு ஒரு மெயிலுக்கு ஒரு வீடியோ வந்திருக்கு பாருங்கள் மேடம் அப்படின்னு அவன் சொன்ன கையோட பார்க்குறாங்க. ஓப்பன் பண்ணி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க அபி. ஐயோ அப்படின்ட்டு, யாரா நீ, எதுக்குடா, ஏன்டா இப்படி பண்ண, பயங்கரமாக கத்துறாங்க அபி. என்ன மேடம், ஹலோ ஹலோ ஹலோ, இருங்க, நிதானமாக பேசுங்க, இப்போ நீங்கள் பயப்படணும், ஏன்னா உங்களோட பிடி என் கையில் இருக்குது அப்படின்னு அந்த ஆள் சொல்ல, ஏய் இங்கே பாரு, மரியாதை அவ்வளோதான், நான் இப்போ போலீஸுக்கு போவேன் அப்படிங்கிற. என்ன மேடம் நீங்கள் சொல்கிறீங்க, நான் சொல்லணும் வேணாம் அதை, போலீஸுக்கு நான் போட்டா, ஏய் என்ன அப்படிங்கல, என்ன சொல்லி நீ போவ? ஆமாம், இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த துணி கடையில் இந்த மாதிரி ட்ரெஸ் மாற்றுற இடத்துல கேமரா வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லட்டுமா? சொன்னால் ஒரே ஒரு ஃபோன் கால் தான், சொன்னால் உங்கள் கடையை அப்படியே இழுத்து மூடிடுவாங்க மேடம் அப்படிங்கிற. ஏ அப்படிலாம் பண்ணிடாத அப்படின்னு அபி கத்துறாங்க. இல்லையா, அதுவும் இல்லையா, இதை நான் நெட்டில் விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், கதை கந்தலாயிரும், அந்த பொண்ணுங்கள்லாம் உன்னைய சீல் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற. இங்கே பாரு, அப்படிலாம் பண்ணிடாத, நான் உனக்கு அப்படி என்ன பண்ணேன், நீ ஏன் இப்படி பண்ணுற, ஐயோ முருகா கடவுளே, என்ன ஒரு நிமிஷம் கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டியா, ஏன் இப்படி எனக்கு இந்த சோதனை அப்படின்ட்டு. இங்கே பாரு, உனக்கு என்னதான் வேணும், என்ன பிரச்சனை அப்படிங்கிற. அப்பாடா இப்போ தான் கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டேன் அப்படிங்கிற. சரி என்ன சொல்லு அப்படிங்கிற. நான் சொல்கிற இடத்துக்கு நாளைக்கு 10 மணிக்கு நீ வர்ற, வந்தீன்னா உனக்கு என்னங்கிறத நான் சொல்கிறேன். இங்கே பாரு, என்னங்கிறத இப்போயே சொல்லேன், நான் இப்போயே வர்றேன், ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. இல்லை மேடம், நான் சொல்கிறேன் மேடம், நான் அப்புறமா சொல்கிறேன் என்ன இடம்னு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறான். ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க அபி. ச்சே என்ன இப்படி, நம்ம என்ன பண்ணுறது? அப்புறம் இன்னொன்று, நீ யார்கிட்டையும் இதை பற்றி சொன்ன அப்போவே அடுத்த நிமிஷமே நான் நெட்டில் விட்டுருவேன், நெட்டில் விட்டுருவேன்னு சொன்னோடனே பயப்படுறாங்க. யார்கிட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறாங்க. யார் இவன், எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னு பார்த்தா கரெக்டாக ஃபோனை வச்ச கையோட என்ன பண்ணுறான், அடுத்து இந்த முரளிக்கு தாங்க கால் பண்ணுறான். சார் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பண்ணிட்டேன், அதே மாதிரி மேடத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், அந்த பொம்பளைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்னு சொன்னோன்னே அந்த முரளி வந்துட்டு, ஏய் கால் மீ மேடம் அப்படின்னு. Sorry sir, sorry sir, ஏ சார் இவ்வளோ மேடம்னு அவங்களுக்கு மரியாதைலாம் கொடுக்க சொல்கிறீங்க, அவங்கள பற்றி ஏன் இப்படி சந்தி சிலிக்க வைக்கிறீங்க அப்படின்னு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ ஆணியும் பிடுங்க வேணாம், உனக்கு பணம் வந்து சேரும் உன் அக்கௌண்ட்டுக்கு, வாயை மூடிட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாங்களா. சரி சரி நமக்கு என்ன அதை பற்றி அப்படின்ட்டு போயிடுறான். இங்கே பார்த்தீங்கன்னா குழப்பத்திலே வர்றாங்க அபி. வீட்டுக்கு வர்ற அபி அப்படியே சோர்ந்து சோர்வாக வர்றாங்க. பாட்டி பார்க்குறாங்க, என்னம்மா ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க? ஒன்றும் இல்லை பாட்டி. அபி அஞ்சலியும் கேட்குறாங்க, ஏன் அபி இப்படி இருக்க? ஒன்றும் இல்லைக்கா, அவங்க அக்கா வந்து கேட்க யார்கிட்டையுமே பதில் சொல்ல முடியல. என் அபி செல்லம், அச்சோ நீ கொஞ்சம் கஷ்டப்படுறியா செல்லம், நான் தான் சொன்னேனே நீ என்னையவே மிரட்டுற தேவையா, நான் தான் சொன்னேனே கொஞ்சம் கஷ்டப்படுவ, இருந்தாலும் அதுக்கப்புறம் நீ சந்தோஷமா இருப்படா அப்படிங்கிறாரு.
அபிக்கு சாப்பிட பிடிக்கல, பேச பிடிக்கல, அவங்களுக்கு ஒன்றுமே தோணலை. என்ன பண்ணுறாங்க, அப்படியே மேலே ரூமுக்கு போய் படுத்துடுறாங்க. என்ன ஆச்சு இவளுக்கு ஒன்றும் புரியலேன்னு அனு போய் கேட்குறாங்க. என்னம்மா என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டியா? ஒன்றும் இல்லைக்கா, இங்கே பாரு அபி, எதா இருந்தாலும் அக்காட்ட சொல்லுமா. ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் போங்க, ஏன்னா யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கானா, அதனால சொல்ல மாட்டேங்கிறாங்க. அனுவும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் அனு சொல்கிறாங்க, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. சரி நான் என்னன்னு பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு மேலே போகிறாரு. போனக்கையோட அபி ஏன் ஒரு மாதிரியா இருக்கியா? அக்கா சொன்னாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு அபி, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா அப்படிங்கிறாரு. ஆனாலும் அபி சொல்ல மறுக்கிறாங்க. ஏன்னா பயமாக இருக்குல்ல, பயப்படுறாங்க. இருந்தாலும் விடவே இல்லைங்க. இங்கே பாரு அபி, நீ சொல்லலைன்னா அப்புறம் பார்த்துக்கோ, நீ சொல்லியே தீரணும். என்ன பிரச்சனை, நீ நான் ஏதாவது பண்ணிக்கிட்டுறாத ப்ளீஸ், நான் தயவு செஞ்சு சொல்கிறத கேளு. ஏற்கனவே ஒரு வாட்டி ஜெயிலுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன், அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது உன்னை பிளாக்மெயில் பண்ணுறாங்களா அப்படின்னு சொன்ன கையோட அப்படியே ராகவ் மேலே கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க சாஞ்சுக்கிட்டு. ஏ என்னாச்சு, என்னடா என்ன அப்படிங்கல. என்னை மன்னிச்சிருங்க ராகவ் அப்படிங்கிற. என்ன நீ என்ன அப்படி தப்பு பண்ண? தப்பு நான் பண்ணலை, இருந்தாலும் உங்ககிட்ட மறைக்கணும்னு நினச்சேன், நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன் அப்படின்ட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாங்க நடந்ததை. ச்சே இதுதானா, எவனோ எவனோ வேலை பண்ணியிருக்கான், அதுக்காக நீ அங்கெல்லாம் போவேணா அபி, சும்மா பிளாக்மெயில் பண்ணுறாங்க, எதா இருந்தாலும் கடைக்கு வரட்டும் நம்ம பார்த்துக்குவோம், நீ போகாத. அப்படிலாம் இல்லைங்க, போய்த்தாங்க ஆகணும், பாவங்க, எத்தனை பேர் பெண்கள் இந்த மாதிரி மானம் போச்சுன்னா என்ன ஆகும், நம்ம கடையோட பேருங்கிட்டு பேரும், அதை விட நம்ம எவ்வளோ நல்ல பேர் சம்பாரிச்சு வச்சுருக்கோம், வருமானம் எனக்கு பெருசு இல்லைங்க, ஆனால் நல்ல பேர் போயிடும் இல்லையா அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கலாம், நீ பேசாமல் இரு, மொதல் அந்த கேமரா ரிமூவ் பண்ணிட்டியா? அதெல்லாம் நான் ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க அபி. சரி நீ எதுக்கும் கவலைப்படாமல் தூங்கு, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு ஃபோன் வந்தால் அதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லு, நானும் வர்றேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ இவரெல்லாம் வந்தால் என்ன ஆகும், உடனே நெட்டில் விட்டுருவேன்னு சொல்லியிருக்கானே அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, ராகவ் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே வெள்ளனே எந்திரிச்சு கிளம்பி போயிடுறாங்க. அப்படி அங்கே கடைக்கு போயிட்டு எல்லாத்தையும் பார்க்குறாங்க, வேறு வேறு ஏதாவது வச்சுருக்காங்களா அப்படின்ட்டு. ஆனால் எதுவும் இல்லை. ச்சே என்ன இது, கேமராவே இப்படி ஆயிடுச்சே, கேமரா வச்சிருக்க கடைக்குள்ளே கேமரா ஃபிட் பண்ணிட்டு போயிருக்காங்களே அப்படின்னு கரெக்டாக பார்க்குறாங்க. யாரோட வேலையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே கடையில் ஃபிட் பண்ணியிருப்பாங்களே அந்த கேமரா, அதை வந்து செக்கப் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அதில் ஓடவே இல்லை அந்த நேரம், கரெக்டாக இந்த மாதிரி ஆயிருக்கு. அப்போ யாரோ தான் பண்ணியிருக்காங்க, தெரிஞ்சவன் தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அபி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ராகவ் தேடி பார்க்குறாரு, காணோம். ஐயோ சொல்லிக்காமல் போயிட்டாளா அப்படின்னு அபி அபின்னு கால் பண்ணுறாங்க. இல்லைங்க நான் கடையில் தான் இருக்கேன். ஓ கடையில் தான் இருக்கியா அப்படின்ட்டு கடையில் இருக்க மேனேஜருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆ மேடம் இங்கே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்களா. ஓகே ஓகே அப்போனா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் இவளை நம்ப முடியாது, நம்மளுக்கு டாக்கா காமிச்சிட்டு போனாலும் போவா அப்படின்ட்டு கரெக்டாக அபி வெளியில் போனாங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்றாரா. அதே மாதிரி அபி கரெக்டாக 10 மணிக்கு ஒரு கால் வருது. கரெக்டாக இடத்த சொல்கிறாங்க, நான் அந்த இடத்துக்கு வந்துடுறேன், தயவு செஞ்சு நீ என்னவும் பண்ணிடாத அப்படிங்கிறாங்களா. உடனே ராகவ் கால் பண்ணி சொல்லிடுறாங்க. அவரும் கரெக்டாக வாசலில் வந்து நிற்கிறாரு. அபி போயிட்டுருக்காங்களா, பின்னாடி ராகவும் போகிறாங்க. அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பார்க்கையில் அங்கே கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, வாயை பொத்திடுறாங்க. பொத்திட்டு அங்கேருந்து வேறு இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. டேன்னு பின்னாடி விரட்டிட்டு போகிறாரு இங்கே ராகவ். அது தெரியாத அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்துல கொண்டு நிப்பாட்டிடுறாங்க. கொண்டுட்டு இழுத்துட்டு போயிடுறாங்க தர தரன்னு. ராகவும் பின்னாடியே போகிறாங்க. உள்ளுக்க போனவையோட டக்குன்னு ரூம்குள்ளே தள்ளி விட்டு போயிடுறாங்க. டேய் யாருடா யாருடா அப்படின்னு கத்த உடனே பார்க்குறாங்க. அபிச்செல்லாம் அப்படின்னு கையை வைக்க, யார் இது முரளி குரல் மாதிரி இருக்கே, டே பொறுக்கி நாயே கண்ணை அவுத்து விட்றா அப்படின்னு சொன்னா அவுத்து விட்டுறாங்க.
என் வாயெல்லாம் அவுத்து விட்டுறாங்களா? அவுத்துட்டு என்ன செல்லம் அப்படிங்கல, ச்சே நீலாம் ஒரு மனுஷனா, இப்படியாடா அடுத்த என் பொண்டாட்டி இந்த மாதிரியா கூட்டிகிட்டு தெரிவா, ஏன்டா நான் உனக்கு தங்கச்சி முறை, ச்சே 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 அதெல்லாம் சொல்லாத, என் காதில் வந்து ஏதோ ஈயம் காய்ச்சி ஊற்றுன மாதிரி இருக்குது, என்ன செல்லம் நீ அவனை கட்டிட்டு நீ சந்தோஷமாவே இல்லை செல்லம் அப்படின்னு கையில் தாலியை வச்சுக்கிட்டு வர்றான். இங்கே பாரு உனக்கு அவ்வளோதான் மரியாதை, நீ தள்ளி போயிரு போயிரு அப்படின்னு சொல்லல, இங்கே பாரு நான் உனக்கு தாலி கட்டி உன்னை ராணி மாதிரி தான் வச்சுக்க போகிறேன், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு நெருங்கி நெருங்கி வர இவங்களும் எங்கிட்ட எங்கிட்ட ஓடுறாங்க. விரட்டி பிடிச்சி அமுக்கி வச்சு அப்படியே தாலி கட்ட போகிறான்னா மண்டையில் பொலான்னு ஒரு அறை அடி விழுகுது, ஒரு பெரிய கம்பால அப்படியே அம்மா அப்படின்னு தலை அப்படியே குப்பரை அடித்து கீழே விழுகுறான். அவனுக்கு கண்ணு மண்ணு எதுவுமே தெரில, மயங்கிறான், யார் அடிச்சதுனே தெரியாத அளவுக்கு. பார்த்தா ராகவ் நிற்கிறாங்க. அபி ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க, ராகவ் அப்படின்னுட்டு அப்படியே அழுகுறாங்க. நான் வேணாம் பார்த்துக்கலான்னு தானே சொன்னேன், ஏன் அபி இங்கே வந்த? இல்லைங்க எனக்கு பயமாக இருந்துச்சு, கால் மேலே கால் வந்துச்சு, அதனால தான் வந்து பார்த்தா இந்த பொறுக்கி நாயி அப்படிங்கல, நான் தான் சொன்னேன்ல இவன் கேடு கட்டவேன்னு, எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு அபி, சரி வா அப்படிங்கிறாங்களா. இப்போ நீங்கள் தான் வந்து அடிச்சேன்னு இவனுக்கு தெரியணுங்க, அப்போ தாங்க பயம் வரும், அதெல்லாம் இல்லை இவனுக்கு துளிர் விட்டு போயிடும், நான் வந்ததோ உன்னை நான் காப்பாற்றணும் தெரியக்கூடாது, யாரோ அடிச்சான்னு நினச்சிக்கட்டும், நீ வா அப்படிங்கல. இவனை சும்மா விடக்கூடாதுங்க, இன்னும் நாலு சாத்து சாத்தணும்னு போயிட்டு நங்கு நங்குன்னு ரெண்டு மிதி மிதிக்கிறாங்க. அதெல்லாம் விடு, இன்னும் ஒரு 5 மாதம் அக்காவுக்காக பார்க்குறேன், இல்லைன்னா இவனை இப்போயே தூக்கி போட்டு புதைச்சிட்டு போயிடுவேன், எங்கே காணும் காணுமேனு அது என் அக்கா உயிரை விட்டுரும், அதுக்காக தான் பார்க்குறேன், நீ கிளம்பு இங்கிருந்து அப்படின்னு சொல்லி அபியை கூட்டிகிட்டு கிளம்பிடுறாரு. எஸ்கேப் ஆகி அப்படியே பார்க்குறாங்க. வர்ற வழியில் அப்படியே பார்த்தா தோளில் சாயிறாங்க. என்னம்மா அப்படிங்கல, சாரிங்க உங்கள் பேச்சை மீறி வந்ததுக்கு, சரி விடு விடு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் வந்தது நல்லதாக போச்சு, இப்போ அவனை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்களே, நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா விடு அப்படிங்கிறாங்க. அப்படியே காரில் ஏற்றிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தா நல்லா மயங்கி போய் கிடக்கிறேன், இவனை எப்படியாவது வீட்டுக்கு வர வைக்கணுமே, இல்லாட்டி அக்கா ஏதாவது நினைப்பாங்களே, அதெல்லாம் வந்துருவான் வந்துருவான், இவனுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, அவன்லாம் உடம்பெல்லாம் விஷம் அப்படிங்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான் அப்படின்ட்டு போகிறாங்க. அப்படியே காரில் வர்ற வழியில் அப்படியே அபி தோளில் சாஞ்சிக்கிறாங்க. ராகவ் தோளில் என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்டே வர்றாங்க. அட கிறுக்கா நீ, அதெல்லாம் நீ எதுவும் நினைக்காதடா, ப்ளீஸ் நான் இருக்கேன் உனக்கு அபி, நீ எதையும் நினைக்காத, அவனுக்கு இருக்கு வரட்டும், பாடம் கற்றுக் கொடுக்குறேன், நான் குழந்தை மட்டும் பிறக்கட்டும் அப்படிங்கல. நீங்கள் என்ன கற்றுக் கொடுக்குறது, எங்கள் வீட்டில் எல்லாருமே வெறியில் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன அபி சாரி அப்படி, ஐயோ அதை விட்டு தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நெத்தியில் முத்தம் கொடுக்குறாரு, கன்னத்துலையும் முத்தம் கொடுக்குறாரு. நீ எதையும் பயப்படாத, நான் இருக்கேன், தேங்க்ஸுங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு thanks, என்னை வந்து காப்பாற்றுனீங்களே, அதெல்லாம் நீ எதுவும் நினைக்காத, ஆனால் எதாக இருந்தாலும் உஷாராயிரு, ஆனால் இந்த மாதிரி திட்டம் போட்டு பண்ணுறதை நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு வா, நம்ம வீட்டில் யாரும் எதுவும் கேட்டால் எதுவும் சொல்லிக்காத அப்படிங்கிற ராகவ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.